பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி பதினேழு. நாடு விட்டு நாடு சென்ற சிகிச்சைகள். அதாவது கிபி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரை மயக்க மருந்து கண்டுபிடிக்கப்படல. யாருக்காவது போர்லெல்லாம் காலில் அடிபட்டால் அவங்கள கதற கதற காலெல்லாம் துண்டிப்பாங்க. அடிபட்டவர் வலி தாழாமல் எழுந்திருக்காமல் இருக்க அவரை சுற்றி ஒரு பத்து பேராவது அமுத்தி பிடிப்பாங்க. இப்படி தான் அறுவை சிகிச்சைலாம் நடந்துச்சு. இன்றைக்கி எண்ணற்ற மருத்துவ முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட்டாலும் அன்னைக்கு ஹிப்போக்ரட்டஸ் கூறிய விதிகள் தான் இன்றைக்கும் பொருந்தி வருது. இது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பல நூற்றாண்டுகள் கடந்தும் அது இருக்குது. அவர் சொன்ன முதல் விதி, எல்லோரையும் உற்று நோக்குங்கள், நோயாளி சொல்லாதவற்றையெல்லாம் உற்று நோக்கி கண்டறியுங்கள், அதுக்கு சிகிச்சை அளிங்க. ரெண்டாவது, நோயை ஆராயாமல் நோயாளியை ஆராயணும். மூணாவது, உண்மையான மதிப்பீடு செய்யணும். நாலாவது, குணமாக்குவதற்கு இயற்கைக்கு ஒத்தாசை செய்யணும். ஒரு கட்டத்தில் கிரேக்கத்தை காட்டிலும் அதிக முன்னேற்றத்தை ரோமாபுரி அடைஞ்சுது. எது வந்து அதிகார மையமாக இருக்குதோ அந்த இடத்த நாடி தான் மக்கள்லாம் வருவாங்க. எனவே பல பேரும் அங்கே வந்து வர தொடங்கினாங்க. அப்போது கிமு நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலியஸ் சீசர் கிரேக்கர்கள் வருகையால் பஞ்சம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக அவங்க வருகைக்கு தடை போட்டார். ஆனால் மருத்துவர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு அளித்தார். ரோமாபுரிக்கு வந்த முதல் பிரபல கிரேக்க மருத்துவர் ஸ்பாட்டாவை சார்ந்த அர்ச்சகதோஸ் என்பவர். மருத்துவர்கள் அந்த காலத்தில் எப்படி மதிக்கப்பட்டார்கள் என்பதற்கு இதுதான் சாட்சி. இதே போலவே கொடூரமான மன்னன் என்று சித்தரிக்கப்பட்ட செங்கிஸ்கானும் தன்னோட சாம்ராஜ்யத்தில் மருத்துவர்களுக்கு மட்டும் விதி வரி விலக்கு அளித்தார். அரேபியாவில் அரிஸ்டாட்டில், ஹிப்போக்ரட்டஸ், கேலன் ஆகியோரோட மருத்துவ குறிப்புகள் பெருவாரியாக மொழிபெயர்க்கப்பட்டது. கேலன் எழுதிய கிரேக்க மூல நூல் முழுசாக தொலைஞ்சு போச்சு. ஆனால் அரேபிய மொழியில் எழுதப்பட்ட பாதுகாக்கப்பட்டது பின்னர் பயன்பாட்டுக்கு வந்தது. மொழிபெயர்ப்புகள் சில நேரங்களில் எவ்வளோ உதவியாக இருக்குதுன்றதுக்கு இது ஒரு சான்று. மிக சிறந்த மருத்துவமனைகள் நிறுவியது தான் அரேபியாவோட மிகப்பெரிய பங்களிப்பு. அநேகமாக அசோகருக்கு பிறகு அதிகம் பேசப்பட்டவை இவை. ரோமானியர்கள் இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. முகமது நபிக்கு பிறகு மிக சிறந்த மருத்துவமனைகள் அரேபியாவில் தான் தோன்றுச்சு. சிலுவை போர் போர் வீரர்கள் தாயகத்துக்கு நிறைய பொருட்களை கொண்டு வந்தாங்க. இஸ்லாமிய உலகத்தின் மருந்தியல் அவங்கள ரொம்ப கவர்ந்துச்சு. புதிய மருத்துவ தயாரிப்புகளையும் சிரப்களையும் இவங்க கொண்டு வந்தாங்க. மருந்துகளை மட்டும் இல்லை, நோய்களுக்கும் இவங்க வாகனங்களாக இருந்தாங்க. பெரியம்மை போன்ற வியாதிகள் கிழக்குலேருந்து மேற்குக்கு இவங்களால தான் பரவுச்சு. ரத்த ஓட்டத்தை கண்டுபிடித்ததற்கும் பயணத்துக்கும் கூட பெரிய தொடர்பு உண்டு. ரத்தம் சுழல்துன்றதை முதல் முதல்ல அறிஞ்சவர் வந்து வில்லியம் ஹார்வி தான். இவர் கேம்பிரிட்ஜில் படித்தார். ஆனால் மருத்துவ கல்வியில் பதினாறாம் நூற்றாண்டில் ரொம்ப உச்ச நிலையில் ஃபேமஸாக இருந்தது இத்தாலியிலிருந்த படுவான்ற இடம். இங்கே போயிட்டு அவர் தன்னோட மேற்படிப்பெல்லாம் தொடர்ந்தார். ஃபலோஃபியன் குழாய்களை கண்டுபிடிச்ச ஃபலோஃபியா இவரோட குருநாதர் தான். இங்கே அடைந்த பயிற்சி தான் அவரோட கண்டுபிடிப்புக்கு உறுதுணையாக இருந்துச்சு.
உடலில் காய்ச்சல் இருக்கிறதான்றதை அறிஞ்சு கொள்ள இன்றைக்கு உதவும் தெர்மாமீட்டர்லாம் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் கலீலியோவால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுவரை தொட்டு பார்த்து தான் கண்டுபிடிச்சாங்க. அங்கிருந்து பரவிய அந்த தொழில்நுட்பம் ஃபாரன்ஹீட் என்பவரை நவீனப்படுத்த தூண்டியது. இவர் தான் மெர்க்குரியை அந்த சாதனத்தில் பயன்படுத்தினவர். ஆனால் பெருமளவு புழக்கத்திற்கு கொண்டு வந்தவர் யாருன்னா ஆண்டர்ஸ் செல்சியஸ்ன்றவர் தான். அதுக்கப்புறமா தான் காய்ச்சல்ன்றது அறிகுறியை தவிர அதுவே நோய் இல்லைன்னு மற்றவங்களாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஐரோப்பாவில் பதினெட்டாம் நூற்றாண்டில் மலேரியா பயங்கரமாக தாக்குச்சு. இதுக்கு எப்படி சிகிச்சை அளிக்கிறதுன்னு தெரியாமல் எல்லாரும் தவிச்சாங்க. பெருநாட்டிலேருந்து வந்த சிங்கோனான்ற மருந்து தான் கடைசியில் உதவுச்சு. சிங்கோனாவை பற்றி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. ஸ்பெயின் நாட்டு சிங்கோன் பிரதேசத்தோட ஜமீன்தாரிணி அந்த செடியை லிமாவிலிருந்து ஸ்பெயின் நாட்டிற்கு அறிமுகப்படுத்தினார். இவரோட வைஷ்ராய் கணவர் மலேரியாவினால் பாதிக்கப்பட்டப்போ அந்த செடியோட பட்டையினால் குணப்படுத்தப்பட்டார். இதனால் இதற்கு சின்கோனான் பேர் வந்துச்சு. ஹோமியோபதி முறையை அறிமுகப்படுத்திய ஹன்னமேன் ஜெர்மனியை சார்ந்தவர். இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நோயை நோய்க்கான அறிகுறிகளை உண்டாக்குகிற மருந்துகளை குறைவாக பயன்படுத்தினா அது நோயை தீர்க்கும்னு கண்டுபிடிச்சார். இந்த முறை விரைவில் பரவி அமெரிக்காவுக்கும் பரவுச்சு. மருத்துவன்றது ஆரம்ப காலங்களில் ரொம்ப விசித்திரமாக இருந்துச்சு. எகிப்து நாட்டில் மத தலைவரே அறுவை சிகிச்சை நிபுணராகவும் இருந்தார். இவர் மண்டையோட்டில் ஒரு துளையிட்டு காய்ச்சலை போக்குறது வழக்கம். அதை மீறி ஒருவன் பிழைச்சா அவன் நிலைமை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கிபி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரை மயக்க மருந்தால் கண்டுபிடிக்கப்படல. யாருக்காவது அடிபட்டாக்கா கதற கதற காலை துண்டாக்குறது தான் வழக்கம். அடிப்பட்டவர் எழுந்திருக்காமல் இருக்க அவரை சுற்றி பத்து பேர் அழுத்தி பிடிக்கும் பொழுது இப்படி ஒரு அறுவை சிகிச்சைலாம் நடக்கும். குளோரோஃபார்ம் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டப்போ அதை உபயோகப்படுத்த தடை இருந்துச்சு. ஏன்னா மனுஷன் வலியை தவிர்க்கக்கூடாது என்று வேத புத்தகத்தில் கூறப்பட்டிருப்பதாக கூறப்பட்டது. பெண் குழந்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது வலியெல்லாம் அனுபவிக்கணும்னு இவங்கெல்லாம் சொன்னாங்க, மேற்கோள்லாம் காட்டினாங்க. அதை மீறி ராணி விக்டோரியா பிரசவத்திற்கு இது பயன்பட்டப்போ தான் எல்லாராலையும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. குளோரோஃபார்ம் மாரடைப்பை வரவழைக்குதுன்றதால மாற்று மயக்க மருந்துகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது. ரத்தம் செலுத்துறத கண்டபடி போர்க்களத்தில் செய்ய ஆரம்பிச்சாங்க. இதனால் பலவற்றில் மரணம்லாம் நிகழ்ந்துச்சு. லான்ஸ்டர் என்பவர் தான் எல்லாருடைய ரத்தமும் ஒரே ரத்தம் இல்லை, இதில் வந்து பல ரகங்கள்லாம் இருக்குன்றதை கண்டுபிடிச்சார். சில நோய்களும் பயணங்களால் கொண்டு வரப்பட்டது. இப்படி ஐரோப்பாவுக்கு புதிய உலகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு நோய் தான் சிபிலிஸ். ரெண்டே ஆண்டுகளில் இது பயப்படத்தக்க அளவுக்கு பரவுச்சு. சிப்பாய்களோட வரமுறையற்ற செயல்கள் தான் இது பரவ காரணமாக இருந்துச்சு. கிரிமியன் போர் நடந்தப்போ இங்கிலாந்தில் வெளிநாட்டிலிருந்து விலைமகளிர் வருகையை தடுக்க படாத பாடுபட்டாங்க. அடிக்கடி மருத்துவ சோதனைகளை மேற்கொண்டு அந்த நோய் இருப்பவர்கள்லாம் கடுமையாக தண்டிச்சாங்க.
ஆரம்ப காலங்களில் நோய் தொற்றும் விதங்களை பற்றி அதிகமாக யாரெல்லாம் யோசிக்கலை. நுண்ணுயிர்களை பற்றிய அறிவும் இவங்களுக்கு இல்லை. லிஸ்டர் என்பவர் பாக்டீரியாக்களை பற்றி சொன்னப்ப யாரும் அதை நம்பலை. கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள் தங்களுக்கு பாதிக்கை ஏற்படுத்தும்ன்றதை மருத்துவர்கள் கூட நம்பலை. அந்த காலங்களில் போரில் ஒரு சின்ன காயம் ஏற்பட்டால் கூட மரணமடைய அதிக வாய்ப்புகள் இருந்தது. சிங்கத்தின் இதயம் கொண்டவர்னு வர்ணிக்கப்பட்ட இங்கிலாந்தின் மன்னர் ரிச்சர்ட் கூட அம்பு பாஞ்சதால் ஏற்பட்ட இன்ஃபெக்ஷனால் இறந்து போனார். அது ஆன்டிபயாட்டிக் கண்டுபிடிக்கப்படாத காலம். ஆன்டிபயாட்டிக்கை கண்டுபிடிச்சப்ப தான் மருத்துவ உலகளோட மிகப்பெரிய முன்னேற்றம் வந்து ஏற்பட்டுச்சு. இதை கண்டுபிடிக்க காரணமாக இருந்த அலெக்சாண்டர் ஃப்ளமிங் தென்னாப்பிரிக்காவில் நடந்த போரில் இங்கிலாந்தோட சார்பாக செல்வதற்கு தானா முன் வந்தார். இவருக்கு தொற்றை தடுக்க மருந்து தேவைப்படுகிறதுன்றதை மேலோட்டமாக புரிய ஆரம்பிச்சுது. இவரோட பரிசோதனை கூடத்தில் மியூக்கஸ் ஒன்றை பரிசோதனை தட்டில் வச்சிருந்தார். அப்போ கண்ணீரில் இருக்கின்ற லைசோசோம் என்ற என்சைம் அதில் கலக்க அதில் இருந்த பாக்டீரியாக்கள் அழிஞ்சிருந்தது. அப்போ நம் உடல் எதிர்ப்பு சக்தியில லைசோசோம் பங்கு வகிக்குதுன்றதை உணர்ந்தார். பிறகு இவர் ஒரு வித பாக்டீரியாவை சுற்றி பூஞ்சை வளர்ந்திருப்பதையும் அதனால அந்த பாக்டீரியா இறந்திருப்பதையும் பார்த்தார். அதில் இருந்து ஆன்டிபயாட்டிக்கை வடிவமைச்சார். ஆனால் அதற்கு பிறகு அதில் அவர் அதிகமாக நாட்டம் செலுத்தலை. பத்து ஆண்டுகள் கழித்து ரெண்டு விஞ்ஞானிகள் இவரோட ஆர்வ இவரோட ஆய் ஆய்வை பார்வையிட்டு அதற்கு புத்துயிர் கொடுத்தாங்க. ஆல்பர்ட் அலெக்சாண்டர் என்கிற லண்டன் போலீஸ்காரர் ரோஜா செடியை வெட்டுறப்போ விரல்களில் காயம் ஏற்பட்டுச்சு. உடனே நூற்றி அஞ்சு டிகிரி காய்ச்சலில் கொதிக்க ஆரம்பிச்சு மரணத்தோட விளிம்பு வர போயிட்டார். மூணு நாட்கள் தொடர்ந்து அவருக்கு பென்சிலின் கொடுக்கப்பட்டது. அந்த போலீஸ்காரருக்கு நினைவு திரும்பிச்சு. உடல் நலம் திரும்ப ஆரம்பிச்சப்போ பென்சிலின் தீர்ந்து போயிடுச்சு. இதனால இவர் மறுபடியும் கோமாவுக்கு போயிட்டார். இறக்கவும் நேரிட்டது. அலெக்சாண்டர் இறந்தாலும் ஆன்டிபயாட்டிக் பிழைச்சுது. அப்போதுதான் சிகிச்சை வெற்றியடைந்தது. ஆனால் நோயாளி இறந்தார் என்கிற பதம் புழக்கத்திற்கு வந்தது. உயிரியல் போர் முறை, அதாவது பயாலஜிக்கல் வார்ஃபேர், பதிமூணாம் நூற்றாண்டிலேயே மங்கோலியர்களால் கடைபிடிக்கப்பட்டது. அழுகிய சடலங்களை எதிரி நாட்டு கோட்டைக்குள்ளே எரிஞ்சு அங்கு வியாதிகளை பரப்புனாங்க இவங்க. அமெரிக்காவுக்கு சென்ற இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவங்களும் அங்கே இருக்கிற பழங்குடி மக்களை கொல்ல பெரியம்மை கிருமிகளை கொண்ட போர்வைகளை அவங்களுக்கு தந்து வஞ்சகமாக பழிவாங்கினாங்க. கால்நடை மருத்துவம் குறித்த கல்லூரிகள் பிரான்ஸ், இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து போன்ற இடங்களில் ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் உலகின் முதல் கால்நடை கல்லூரி நியூயார்க்கில் தான் தொடங்கப்பட்டது. இதை ஏற்படுத்தியவர் ஒரு பிரெஞ்சு நாட்டவர். நர்ஸுகள் தான் இன்னைக்கு மருத்துவத்துறையில் மிகப்பெரிய பங்கினை வகிக்கிறாங்க. இவங்க உருவான கதையும் சுவாரஸ்யமானது. கன்னித்துறவிகள் மட்டுமே காயம்பட்டவங்களெல்லாம் குணப்படுத்த முடியுன்ற நம்பிக்கை தீவிரமடைந்த காலம் அது. ஏன்னா ஆன்மீக மனம் கொண்டவர்கள் தான் குணப்படுத்துகின்ற தன்மை உள்ளவர்களாக இருப்பாங்கன்னு நம்பினாங்க. மத நிறுவனங்கள் நடத்துகிற மையங்கள்லேயே காயம்பட்ட போர் வீரர்கள்லாம் அழைத்து செல்லப்பட்டாங்க. இந்த அபிப்பிராயத்தை மாற்றி அமைச்சவங்க மூன்று பெண்மணிகள்: Dorothea Dix, Clara Barton, Florence Nightingale.
எர்னால்ட் ஹெமிங்வே புகழ்பெற்ற அமெரிக்க எழுத்தாளர். இவர் எழுதிய கிழவனும் கடலும்ன்ற புதினம் நோபல் பரிசு பெற்றது. இந்த புத்தகத்தை இரநூறு முறைக்கு மேலே இவர் திருத்தி திருத்தி எழுதியதாக சொல்வாங்க. இவர் அமெரிக்க ரெட் கிராஸில் தன்னார்வ தொண்டராக இத்தாலிக்கு போனார். அங்கே அவர் கண்ட போர்முனை காட்சிகள் அவரோட மனப்பான்மையை மாற்றுச்சு. பழைய குடிசைகளில் நடத்தப்பட்ட தற்காலிக மருத்துவமனைகளில் தேவையில்லாமல் சிப்பாய்கள்லாம் இறக்கிறத பார்த்தார். இன்றைய மருத்துவத்துறையில் முக்கியம் தங்க மணித்துளிகள். எந்த விபத்து நடந்தாலும் அறுபது மணித்துளிகளுக்குள்ள முதல் சிகிச்சை அளிக்காவிட்டால் இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்புகள் அதிகம். இதை பற்றிய பிரக்ஞை இரண்டாம் உலகப் போரில் தான் ஏற்பட்டுச்சு. ஐரோப்பாவுக்கு போன அமெரிக்க மருத்துவர்கள் நடமாடும் மருத்துவமனைகளின் அவசியத்தை பற்றி புகழ்ந்து பேசிய பொழுதுதான் தங்க மணித்துளிகளின் முக்கியத்துவம் அமெரிக்காவுக்கும் தெரிய வந்துச்சு. பயணங்களால் ஏற்பட்ட சில நோய்களுக்கு பயணங்களின் பொழுதே பரிகாரமும் கிடைச்சிது. ஸ்கர்வின்ற நோய் விட்டமின் சி பற்றாக்குறையால் ஏற்படுறது. இது குறையும் பொழுது ஈறுகள் பஞ்சு போலாகி பற்களை துளைக்கும் பொழுது ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிடும். நாளடைவில் பல் விழுந்து விடவும் செய்யும். மாலுமிகள், கடற்கொள்ளையர்கள் போன்றவர்களுக்கு இது அதிகம் ஏற்பட்டது. காரணம், கப்பலில் பழங்களையும் காய்கறிகளையும் அதிக நாள் வச்சுக்க முடியாது. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறில் பிரெஞ்சு நாட்டை சார்ந்த ஜேக்கஸ் கார்டியர் என்றவர் புனித லாரன்ஸ் நதியை கடக்கும் பொழுது அங்கிருந்த மக்களோட அறிவை பயன்படுத்தி தன்னோட கப்பலில் ஸ்கர்வியினால் செத்து கொண்டிருந்தவங்களை காப்பாற்றினார். பிரிட்டிஷ் கடற்படையை சேர்ந்த ஜேம்ஸ் லிஸ்ட் என்பவர் தான் சிட்ரஸ் பழங்களால் ஸ்கர்வியை குணப்படுத்த முடியுன்றதை முதல்ல கண்டுபிடிச்சு எழுதினார். விலங்குகளுக்கு ஸ்கர்வி வரதில்லை, ஏன்னா அவை விட்டமின் சியை தானே தயாரிச்சுக்கும். மருத்துவ முன்னேற்றங்களையும் அது அடைந்த மாற்றங்களையும் பார்க்கும் பொழுது பயணங்களையும் மதப்பரப்பு முயற்சிகளும் போர்களும் புரிந்த பங்களிப்பை உணர முடியுது. இன்னைக்கு மருந்து கடையில் பணத்தை நீட்டி மருந்தை பெறுறதே நமக்கு மிகப்பெரிய சாதனையாக இருக்குது. வழி இல்லாமல் இன்று நிகழ்த்தப்படும் மருத்துவம் பயணத்தால் விளைந்த விதம் நம்மை மேலும் நன்றியுடையவர்களாக மாற்றும். மரணத்தை குறித்து யாரெல்லாம் கவலைப்படுறதில்லை, ஆனால் அப்போது ஏற்படும் இழப்புகளை குறித்து தான் கவலைகள் அதிகம். கிரேக்கத்தில் ஒரு கதையுண்டு. ஜூபிட்டரும் மெர்க்குரியும் மனிதர்களோட இயல்பை தெரிஞ்சுக்கிறதுக்காக வயதானவர்களாக ஒரு மாதிரி எல்லா இடங்களுக்கும் போனாங்களாம். தங்க இடம் கேட்டாங்க. மக்கள் அவங்கள துரத்தி அடித்தாங்களாம். ஆனால் ஃப்ளமன் என்கிற கிழவரும் அவரோட மனைவி ஃபாசிஸும் அவங்க தங்க இடம் கொடுத்து அன்போடு உபசரிச்சாங்க. ஜூபிட்டர் பிரியும் பொழுது தன்னோட உண்மையான சொரூபத்தை காட்டி உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். உடனே ஃப்ளமனும் ஃபாசிஸும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே நொடியில் இறக்கணும்னு கேட்டாங்க. ஏன்னு ஜூபிட்டர் விசாரித்தப்போ அப்போது தான் அடுத்தவரோட பிரிவு தாக்காமல் இருக்கும்னு பதில் சொன்னாங்க. நாமும் கூட அப்படி சொல்லுவோம், உலகத்தில் உள்ள எல்லோரும் செத்து போக தயாராக இருந்தால் நானும் ரெடின்னு. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.